அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, சூரத்துல் முல்க் என்ற சூரா குர்ஆன் ஷரீஃபிலே அறுபத்தி ஏழாவது சூறாவாக அது பதிவிடப்பட்டிருக்கிறது. முப்பது வசனங்களை கொண்ட இந்த சூறாவை எவர் தொடராக ஓதி வருவாரோ அவருக்கு பல்வேறு விதமான பலாபலன்கள் உண்டு என்பதை ஹதீசுகளிலிருந்தும் நன்மக்களினுடைய நல்வாழ்வுகளிலிருந்தும் நாம் அதை தெரிந்து கொள்கிறோம். பொதுவாக குர்ஆன் ஷரீஃபினுடைய ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் பல்வேறு சிறப்புகள் இருக்கும் இந்த சூழலில் இந்த சூரத்துல் முல்க் இதனுடைய சிறப்புகளை நாம் இப்போது தெரியவிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதை தூங்குவதற்கு முன்னதாக நாம் ஓதி வருவோம் என்று சொன்னால் கபரு வேதனையிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். அதே போல துன்பங்கள் நீங்கும், சிரமங்கள் அகலும், நாட்பட்ட கவலைகள் அகன்றுவிடும். மட்டுமல்ல, இந்த சூரா கபரில் ஏற்படுகிற பல்வேறு வேதனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும் கேடயமாக இருக்கும். மறுமை நாளிலும் நம்மை பாதுகாக்கின்றது. இந்த சூறாவை தொடராக ஓதி வந்தால் இதயம் அமைதி பெறும், கவலைகள் அகன்றுவிடும், நம்முடைய நாடிய காரியங்கள் நிறைவேறும். மட்டுமல்ல, அல்லாவின் அருளை கொண்டு வருகிற ஒரு அற்புதமான சூறாவாகும் இந்த சூறா. இந்த சூறாவை தொடராக ஓதி வந்தால் தீய சக்திகளினுடைய தொல்லையிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். ஜின் ஷைத்தானினுடைய இடையூறுகள் என்பது இக்காலத்தில் பரவலாக ஏற்படுவதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? அப்ப இது போன்ற தீய சக்திகளினுடைய சூழ்ச்சியிலிருந்து பாதுகாக்கப்படுவோம், சூனிய கோளாறிலிருந்து பாதுகாக்கப்படுவோம். ஆன்மீக ரீதியான பல லாபங்கள் கிடைக்கிறது. இறைவனுடைய நெருக்கமான ஒரு தொடர்பை இந்த சூரா நமக்கு ஏற்படுத்தி தருகிறது. இக்காலத்தில் நோய்களுக்கு பஞ்சமே இல்லை இல்லையா? உடல் உபாதைகளுக்கு பஞ்சமில்லை. இது போன்ற உடல் உபாதைகள், பல்வேறுபட்ட நோய்கள், நாட்பட்ட நோய்கள், இவைகளெல்லாம் இந்த சூறாவை தொடராக ஓதி வந்தால் அதிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. ஆபத்தான நோய்கள் நம்மை நோக்கி வராது. கபரில் ஒளியாக, கபரில் பாதுகாப்பாக இது அமைந்து விடுகிறது என்ற தகவல்களை ஹதீசுகளிலிருந்தும் நன்மக்களினுடைய சொற்களிலிருந்தும் நாம் அறிகிறோம். எனவே இந்த சூரத்துல் முல்கை ஒருபோதும் யாரும் தவற விட்டு விட வேண்டாம். தொடராக ஓதுங்கள், பலன் பெறுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.